ஓம் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என் அன்பு பிள்ளையே, தைப்பூசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்போது? முருகன் அருளால் வாழ்க்கை மாற இதை மட்டும் நீங்கள் செய்யுங்கள். முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்குரிய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று தைப்பூசம். தை மாதத்தில் வரும் இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் முருகப்பெருமானினுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். குறிப்பாக இந்த நாளில் இந்த நாளில் வேல் வழிபாடு செய்வது மிகவும் விசேஷமானது ஆகும். தைப்பூச திருநாள் ஏன் இத்தனை சிறப்புமிக்கதாக கருதப்படுகிறது? இந்த நாளில் விரதம் இருந்தால் என்னென்ன பலன் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். முருகப்பெருமானுக்குரிய முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான வழிபாட்டு தினங்களில் ஒன்று தைப்பூசம். தை மாதத்தில் வரும் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரும் நாளை நாம் தைப்பூச திருநாளாக கொண்டாடுகிறோம். இது தீமையை நன்மை வெற்றி கொண்ட நாளாக கொண்டாடப்படுகிறது. உலகம் முழுவதிலும் உள்ள முருக பக்தர்கள் இந்த நாளில் விரதம் இருந்து பக்தியுடன் தங்களின் வேண்டுதலை நிறைவேற்றுவது வழக்கம். இந்தியா மட்டுமன்றி Malaysia, Singapore, Ilangai, America, Canada உள்ளிட்ட பல நாடுகளில் உள்ள முருக பக்தர்கள் இந்த நாளில் விழா எடுத்து கொண்டாடுவது உண்டு. புராண கதையின்படி முருகப்பெருமான் தேவர்களின் சேனாதிபதியாக கருதப்படுகிறார். சூரபத்மனை வதம் செய்வதற்காக அன்னை பார்வதியிடம் இருந்து முருகப்பெருமான் வேல் வாங்கிய தினமாக தைப்பூச திருநாள் குறிப்பிடப்படுகிறது. முருகப்பெருமானின் திருக்கையில் இருக்கும் வேல் ஞானத்தின் வடிவமாக கருதப்படுகிறது. இது பிரம்ம ஞானத்தின் அடையாளமாகவும் சொல்லப்படுகிறது. உலகத்தை தீய சக்திகளிடமிருந்து காத்து அனைவருக்கும் நன்மைகளை வழங்குவதற்காக பார்வதி தேவி வேல் என்னும் ஆயுதத்தை முருகப்பெருமானுக்கு அளித்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் தைப்பூச திருநாள் அன்று விரதமிருந்து முருகப்பெருமானை பக்தியுடன் வழிபட்டால் கெட்ட கர்மாக்கள் அனைத்தும் அழிந்து வாழ்க்கையே மாறும், நன்மைகள் அதிகரிக்கும் என சொல்லப்படுகிறது.
தைப்பூசத்தில் முருகனின் அருளை பெற வேண்டும் என்பதற்காக சில நாற்பத்தெட்டு நாட்களும் சில ஒரு மாதம் விரதம் இருப்பது உண்டு. முடியாதவர்கள் தைப்பூசத்தன்று மட்டும் விரதம் இருந்து முருகனை வழிபடுவார்கள். தைப்பூசம் அன்று காவடி எடுத்தும் பால்குடம் சுமந்தும் அலகு குத்தியும் பாத யாத்திரையாக சென்று பக்தர்கள் தங்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றுவது உண்டு. ஏதாவது வேண்டுதல் வைத்து தைப்பூசம் அன்று முருகனுக்கு விரதம் இருந்தால் அது நிச்சயம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. அப்படி வேண்டுதல் நிறைவேறியவர்கள் முருகனுக்கு பால் குடம் ஏந்தி சென்று அந்த பாலால் அபிஷேகம் செய்து வழிபடுவார்கள். தைப்பூசம் அன்று காலை முதல் காலை முதல் உபவாசமாக இருந்து, அதாவது பட்னி விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருந்து விரதம் இருக்கலாம். முருகனின் பாடல்களையும் பாடியும் முருக மந்திரங்களை மனதார சொல்லி வழிபட வேண்டும். அருகில் இருக்கும் முருகன் கோயிலுக்கும் சென்று வரலாம். கோவிலுக்கு சென்று முருகனுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் நாம் பெறலாம். கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசிக்க முடியாதவர்கள் வீட்டிலேயே முருகன் படத்துக்கு முன் விளக்கேற்றி மனமுருகி முருகனை நீங்கள் வழிபடலாம். இந்த ஆண்டு தைப்பூச திருநாள் பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. அன்றைய தினம் காலை நாலு நாற்பத்தொன்று மணிக்கு துவங்கி பிப்ரவரி ரெண்டாம் தேதி காலை நாலு நாற்பத்தி மூணு மணி வரை பௌர்ணமி திதி உள்ளது. அதேபோல் பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்று அதிகாலை ஒரு மணி ஐம்பத்தி நாலு மணிக்கு துவங்கி பிப்ரவரி ரெண்டாம் தேதி அதிகாலை ஒரு மணி ஒரு நிமிடம் மணி வரை பூச நட்சத்திரம் உள்ளது. இதனால் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதியன்று அதிகாலை எழுந்து குளித்துவிட்டு பக்தர்கள் விரதத்தை துவங்கிவிட வேண்டும். தைப்பூசம் அன்று விரதம் இருந்து வழிபட்டால் தீராத பகை, துன்பம் ஆகியவற்றில் இருந்து விடுபடலாம். உறவுக்குள் இருந்த பகை மாறி ஒற்றுமை ஏற்படும். தீமைகளில் இருந்து விடுபடலாம். முருகப்பெருமானின் முருகப்பெருமானின் அருளும் ஆசீர்வாதமும் பாதுகாப்பும் எப்போதும் கிடைக்கும். யாம் இருக்க பயமேன். ஓம் சரவண பவ.